சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்று அதிகாலை ஒன்று பதினெட்டு மணியளவில் மண்டைதீவு பகுதியில் துப்பாக்கி காயங்களுக்கு இலக்கான ஒரு பதினேழு வயது மதிக்கத்தக்க இளைஞன் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக இன்று அதிகாலை வேளையிலே செய்தி வெளியாகியிருந்தது. ஒரு தனியார் வேன் ஒன்றிலே சென்ற போதுதான் அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. துப்பாக்கி பிரயோகம் போலீசார் அந்த குறித்த வாகனத்தை நிறுத்திச் சென்ற போது அவை நிறுத்தாமல் சென்றதனால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக அதிகாலை வேளையிலே அந்த செய்தி வெளியாகி இருந்தது. காலை வேளையிலும் அவை வெளியாகி இருந்தது. ஆனால் போலீஸ் ஊடக பிரிவானது தன்னுடைய நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தி இருந்தது. வாகனம் நிறுத்தாமல் சென்றார்கள் என்றெல்லாம் பல தகவல்கள் போலீசாரால் கூறப்பட்டது. குடும்பத்தார் தரப்பிலும் இது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு படுகொலை என்றெல்லாம் பல கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணான தகவல்களாக வெளிவந்து கொண்டிருந்தன. இப்போது இவை தொடர்பில் மிகவும் ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கில் சிக்கல் இருக்கின்றதா, அல்லது குறித்த இளைஞன் சிக்கலுக்குரியவரா, அல்லது போலீசார் தங்களுடைய கடமைகளை தவறாக பயன்படுத்தினார்களா என்கின்ற கோணத்தில் தான் இந்த விவகாரம் பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக பதினாறு துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டமைக்கான அந்த அடையாளங்கள் போலீசாரால் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் இடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பிலான விசாரணைகள் அதிகாலையிலே மேற்கொள்ளப்பட்டிருந்தன. காலை வேளையில் அந்த பகுதிக்கு நீதவான் சகிதம் சென்று விசாரணைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த குறித்த வாகனம் எப்படி சென்றது, எவ்வாறு சென்றது என்பதெல்லாம் பல விசித்திரமான கேள்விகளாகவே இருக்கின்றது. குறித்த இளைஞன் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட போது குறித்த இளைஞனுடைய தலைப்பகுதியிலே துப்பாக்கி சுட்டு காயங்கள் இருப்பதனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் அவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த தகவல் தொடர்பில் பல முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறித்த கயஸ் வேனானது அல்லைப்பிட்டி பகுதியை நோக்கி சென்றதாகவும் அதனை சோதனையிடுவதற்கு போலீசார் முயற்சி செய்த போது அந்த பகுதியிலே நிறுத்தாமல் மண்டை தீவு நோக்கி குறித்த ஹயஸ் வேன் சென்றிருக்கின்றது ஒன்று பதினைந்து மணியளவில். இவ்வாறு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்ற வேனை அல்லைப்பிட்டி போலீசார் மண்டைதீவு போலீசாருக்கு ஒரு தகவல் பரிமாறுகிறார்கள். உடனடியாகவே அந்த வீதி சோதனை சாவ வீதியை மறைப்பதற்குரிய அந்த பேரியரை உடனடியாக நகர்த்துங்கள், இந்த இந்த குறித்த ஹயஸ் வேனை மறையுங்கள் என்று. அவ்வாறாக இந்த குறித்த ஹயஸ் வேன் மறைக்கப்படுகின்ற போது அவர்கள் மண்டைதீவு பகுதிக்கு வந்தவர்கள் மீண்டும் அந்த பகுதியிலிருந்து தப்பி மீண்டும் அங்கே செல்லுகின்ற போது ஊர்காவல்துறை பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தலைமை போலீஸ் அதிகாரியானவர் அவர் உடனடியாகவே அந்த பகுதிக்கு செல்லுகின்றார். அஜித் குமார் அவர்கள் அந்த பகுதிக்கு களத்துக்கு சென்று நடு வீதியில் நின்று குறித்த வேனை மறைப்பதற்கு முற்பட்டிருக்கின்றார். அவ்வாறு மறைக்க முற்பட்ட போது குறித்த வேனை செலுத்தி சென்ற சாரதி என்று மதிக்கத்தக்க பதினேழு வயது இளைஞன் அதனை மறு அதை நிறுத்தாமல் அந்த குறித்த ஹெச்கியூவை நோக்கியே அந்த வேன் சென்றிருக்கின்றது. அவ்வாறு சென்ற போது அவருக்கு பாதுகாப்புக்கு சென்ற ஏனைய போலீசார் வானத்தை நோக்கி இரண்டு துப்பாக்கி வெட்டுக்களை தீர்த்திருக்கின்றார். அப்போதும் நிறுத்தாமல் சென்ற போதுதான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக மண்டைதீவு பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீசார் மற்றும் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தினுடைய தகவலாக இருக்கின்றது. இதுதான் இவ்வாறுதான் அந்த சூழல் இருந்ததாக கூறப்படுகிறது. இது அங்கு போலீசார் மற்றும் பொதுமக்கள் தரப்புகளோடு விசாரித்த போது இந்த தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டது. குறித்த அஜித் குமார என்கின்ற அதிகாரியை பொறுத்தவரை சொல்ல போனால், இவர் ஊர்காவல்துறை பகுதிக்கு ஹெச்கியூ ஆக வந்த பின்னர் நீண்ட காலமாக ஊர்காவல்துறை பகுதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருந்த களவுகள், திருட்டுக்கள் மற்றும் பல மோசடி செயல்கள் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர் பல நடவடிக்கைகளையும் எடுத்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது நேற்று முன்தினம் நான்கு ஜேசி ரக உயர் ரக மாடுகள் காணாமல் போயிருக்கின்றன. அவை நான்கினுடைய பெறுமதி ஆறு தொடக்கம் ஏழு லட்சம் என்று அந்த பகுதி மக்கள், அதனால் பாதிக்கப்பட்டு அதனை பறிகொடுத்த மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்போது ஏன் இந்த விவகாரங்கள் எல்லாம் பேசப்படுகிறது? படுகொலை செய்யப்பட்டது பிழை, மாற்றம் இல்லை, அது பிழைதான், அதில் மாற்றம் எதுவுமே இல்லை, அவை பிழையாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இந்த விடயம் தொடர்பில் பல கருத்துக்கள் இப்போது நிலவிக் கொண்டிருக்கின்றன. குறித்த இளைஞன் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அந்த படுகொலை போலீசார் திட்டமிட்டு செய்ததாக கூறப்படுகிறது. போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது, நிறுத்தாமல் சென்றார்கள், பாதுகாப்புக்காக நாங்கள் இந்த துப்பாக்கி வெட்டுக்களை தீர்த்தோம் என்று. ஆனால் அது ஒரு இலகு ரக கைத்துப்பாக்கியால் துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்படவில்லை, நீண்ட தூர துப்பாக்கியால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அவ்வாறு இப்போது அந்த குறித்த ஹெச்கியூ ஆனவர் வீதியின் நடுப்பகுதியிலே நின்று வாகனம் நிறுத்தாமல் சென்ற போது மறிக்க முற்பட்ட போது அந்த வாகனம் அவரை நோக்கி செல்லுகின்ற போது பின்னால் இருந்துதான் பல துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன. அவர் வீதியின் நடுப்பகுதியிலே நின்றிருக்கின்றன, பின்னால் இருந்துதான் அந்த துப்பாக்கி வெட்டுகள் பல தீர்க்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு தான் கூற. ஆனால் முன்னால் இருந்தும் துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்பட்டதுக்கான அடையாளங்கள் குறித்த ஹயஸ் வேனிலே காணப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இது எவ்வாறு நிகழ்ந்தது? இது உண்மையில் ஒரு படுகொலை என்று குடும்பத்தார் தரப்பில் அவருடைய உறவு முறையான ஒருவர் கூறுகிறார். அதனை பார்ப்போம்.
நெல்லு வெட்டுறதுக்காக வேண்டி அங்க வேலணையில போய் ஆக்களை கூட்டி கொண்டு போறதுக்கு அவருக்கு லைசன்ஸ் இல்ல. லைசன்ஸ் இல்லாம போலீஸுக்கு காசு கொடுத்து கொடுத்து தான் அவர் டிரைவிங் செஞ்சவர். நேற்று அவர்கிட்ட கையில காசு இல்ல. காசு இருந்திருந்த பேர் ரெண்டு போலீஸுக்கு காசு கொடுத்துட்டு அவர் போயிருப்பார். அப்ப அவர் கேட்க அவர் நிக்க இல்லை. நிக்காம போனதுக்கு கொண்டு போய் அவருக்கு மண்டையில சுட்டிருக்கு. கையோட வச்ச முடியல. எங்களுக்கு நீங்க எல்லாரும் என்ன சொல்றது? எல்லாரும் உங்களோட வீடு வழியிலே பிள்ளைகள் இருக்குங்க. நீங்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும். அந்த பொம்பளை பிள்ளைகள் அதப்பம் பெருசா இதாண்டு இல்ல, அவர் தான் உழைக்கண்ட பிள்ளைகளை பாக்குறார். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி தரணும். போன புள்ள பெற போறது இல்ல. ஆட்கள் வேலைக்கு இருக்கணும். அப்புறம் அவையில கூட்டி கொண்டு போய் வயல் வெட்டினு தானே, அவையில கூட்டி கொண்டு தான் அங்க போய் வெட்டுறதுக்குன்னு சொல்லி தான் போனவன். போன இடத்துலதான் இப்படி நடந்தது. தங்கச்சின்ற மனுஷனா ரெண்டு பேரும் எங்கட சகோதரங்கள அவைதான் போனது. அவர் பிடிச்ச இடத்துல அவர்கிட்ட ஒரு சாமானும் இல்லை, ஒண்ணு பெற ஆகணும். அவர் அப்படி எதுவும் தப்பு செய்யற அவருக்கு வரைக்குள்ள போட்டு வரைக்குள்ளதானே நடந்தது. அவர்கிட்ட எதுவும் இருந்திருக்குமே. அவர் அப்படி ஏதாவது தேவையில்லாததுக்காக போறாருன்னு அவர் இருந்திருக்கு. போலீஸ் காசுக்காக வேண்டித்தான் இந்த புள்ளியை கொண்டவன். மற்றும்படி ஒண்ணும் இல்ல. காசு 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 காசா அள்ளி வைக்கணும் அவங்களுக்கு. அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லைன்னு அவருக்கு பதினேழு வயசு.
அவருடைய உறவு முறையானவர் கூறுகின்ற போது, அருவி வெட்டுவதற்கு வேலையாட்களை ஏற்றச் சென்ற போது தனது பெறாமகன் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்ததாக கூறுகின்றார். பதினேழு வயது மதிக்கத்தக்கவர் வாகனம் செலுத்தியமை சட்ட ரீதியாக பிழையானது. போலீசார் நிறுத்தச் சொன்ன போது நிறுத்தாமை பிழையானது. அப்படி என்றால் நீங்கள் கூறுகிறீர்களா போலீசார் செய்தது சரி என்று? அதற்கு வருகிறோம். அதற்கு முன்னதாக யாழில் போலீசாரின் கடமையை மீறி சென்ற வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்றுதான் எல்லோரும் கூறுகிறார்கள். சிறுவனுக்கு சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத போதிலும் அவர் வாகனம் ஓட்டுவதனை தொழிலாக செய்து வந்துள்ளார். போலீசாருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போதெல்லாம் பணம் கொடுத்துத்தான் அவர் அந்த இடங்களை கடந்து செல்வார். ஆனால் நேற்றைய இன்று அதிகாலை அந்த பணம் கொடுக்காமை தான் இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு காரணம் என்று குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஒரு பிழையான செயலை செய்வதற்கு சட்டத்துக்கு முரணான நடவடிக்கைகளை கையாண்டிருப்பதை குடும்பத்தார் ஒத்துக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாது வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரும் நெருங்கிய உறவினர்களே. குடும்ப கஷ்டம் காரணமாக பதினேழு வயதில் அவர் உழைக்கச் சென்றவர், அவரை அநியாயமாக சுட்டுக் கொன்று விட்டார்கள் என்று அவருடைய உறவினர் கண்ணீர் மல்க கூறுகிறார். உறவினர்களுக்கு உண்மையில் வெளியிலே நடப்பது தெரியாது, அது அவருடைய ஆதங்கமாக இருக்கின்றது. ஆனால் அவரோடு சென்ற உறவினர்கள் என்று கூறக்கூடிய இருவரும் அந்த எந்த விடயத்துக்கு அங்கு சென்றோம் என்பதை போலீசாரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். போலீசாரிடம் அந்த இருவரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர் மற்றும் இருவரிடமும் போதைப்பொருள் பாவனை இருக்கிறதா என்பது தொடர்பிலும் விசாரணை, அந்த உடற்கூற்று விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான அறிக்கையை இன்னும் போலீசார் தரப்பு வெளியிடவில்லை. இவையும் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற போது அந்த அவருடைய உறவினரின் கருத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அதிகாரியும் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பகுதிக்கு செல்லுகின்றார். துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பகுதியை அவரும் சென்று மிக நுணுக்கமாக ஆய்வு செய்கிறார். அந்த குறித்த ஹயஸ்வேன் சென்ற பகுதி, திரும்பிய பகுதி, முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் தங்களுடைய தகவல்களை திரட்டி இருக்கின்றார். அது மட்டுமல்லாது போலீசாரினுடைய சிறப்பு அணியொன்றும் சென்று அந்த குறித்த ஹயஸ்வேன் தாக்குதலுக்குள்ளான பகுதியை பரிசோதிக்கின்றது. அவர்களுடைய இதையும் நீங்கள் இப்போது காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். இந்த பகுதியிலே நீண்ட நாட்களாக பெரும் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஒரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இருந்தார். அவர் இருந்த பகுதியில் தீவக பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர் மீது பல குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. அங்கிருந்த மாடு கடத்தல், அதே போன்று அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குதிரைகள், அந்த பகுதியிலே வாழக்கூடிய பல கால்நடைகளை கடத்துவது தொடர்பில் அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் இருந்து மக்களுடைய நீண்ட போராட்டத்தின் பின்னர் அவை அங்கு இருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். இந்த நடவடிக்கை சரியா பிழையா என்கின்ற ஒரு வாதம் இருக்கின்றது. போலீசாரை பொறுத்தவரையில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை தவறு என்று கூற வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், போலீசாரை பொறுத்தவரையில் அந்த குறித்த வாகனத்தின் கீழ்ப்பகுதியை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அந்த வாகனத்தை அந்த இடத்திலே நிறுத்துவதற்கான முயற்சி செய்திருக்க வேண்டுமே ஒழிய அந்த துப்பாக்கி பிரயோகத்தை ஒரு கட்டத்தை தாண்டி மேலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை என்பது உண்மையில் ஒரு மனித உரிமைகள் மீறலாகத்தான் இருக்கின்றது. இது சரி பிழை என்பதற்கப்பால் அல்லது அவர்கள் உண்மையில் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறுக்கு துப்பாக்கி பிரயோகமும் படுகொலையும் தீர்வாகாது. அந்த வகையில் அந்த குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் அல்லது அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளுகின்ற போது எந்த அளவில் அந்த துப்பாக்கி பிரயோகம் இருக்க வேண்டும். இப்போது அந்த துப்பாக்கி பிரயோகத்தை பார்த்தால் வேனினுடைய ஹயஸ்வேனினுடைய மேல் மட்டத்துக்கு அந்த துப்பாக்கி பிரயோகம் சென்றிருக்கிறது என்றால் கிட்டத்தட்ட அந்த போலீசார் அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளுகின்ற போது அவர்கள் ஒரு அடுத்த கட்டத்தை கையாளாமல் நின்ற நிலையில் தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அப்படியாயின் போலீசார் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர்கள் குற்றச் செயல்களோடு தொடர்புபட்டவர்கள் என்று கூறினால் அவர்களை கைது செய்வதற்கும் அவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்திலே நடவடிக்கை எடுப்பதற்கும் முழு உரித்திருக்கின்றது. ஆனால் அந்த விடயத்தில் போலீசார் இங்கு சற்று ஒரு குழப்பம் என்பதை விட ஒரு முரணான விடயத்தை கையாண்டிருக்கிறார்கள் என்பது புலப்படுகிறது. அந்த துப்பாக்கி பிரயோகத்தினுடைய தன்மையை பார்த்தால் ஹயஸ்பேனினுடைய திரு கீழ்ப்பகுதி அந்த சில்லு இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படாமல் மேற்பகுதியில் சென்றிருக்கிறது. அவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட கூடிய சிறப்பு தேர்ச்சி பெற்ற போலீசார் இல்லையா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இப்போது குறித்த ஹயஸ் வேனை பார்ப்போம். இந்த ஹயஸ் வேனுடைய காட்சிகளை நீங்கள் பாருங்கள். அதற்குள் ஒரு மிகவும் ஒரு துருப்பிடித்த வாள் இருக்கின்றது, நைலோன் கயிறுகள் இருக்கின்றது, சாணம் இருக்கின்றது. பின்பகுதியிலே மாடுகளின் சாணம், காய்ந்த சாணம் இருக்கின்றது. ஆனால் பின்பகுதியிலே எந்த ஒரு இருக்கைகளும் இல்லை, அனைத்து இருக்கைகளும் கலட்டப்பட்டிருக்கின்றது. அவர் உறவினர்களை அருவி வெட்டுவதற்காக ஏற்றிச் சென்றார் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு இருந்தால் எவ்வாறு இந்த சாணிகள் அல்லது அந்த வாள் மற்றும் கயிறுகள் வந்தது என்பது தொடர்பில் குடும்பத்தார் தான் கூற வேண்டும். இந்த பேன், இந்த ஹயஸ் வேன் யாருக்கு சொந்தமானது, அது தொடர்பிலும் இன்னும் போலீசார் தரப்பில் தகவல் வெளியாகவில்லை. இந்த ஹயஸ் வேன் எதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பிலும் போலீசார் தகவலை உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது என்றால் தொடர் குழப்பமாக இருக்கின்றது. குடும்பத்தாரை ஒப்புதல் வாக்கு மூலம் வழங்கியிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் இந்த பதினேழு வயது இளைஞன் வாகனம் செலுத்தி செல்லுகின்ற போது போலீசாருக்கு அவர் கையூட்டல் வழங்கி இருக்கிறார் என்று, அந்த கையூட்டல் பெற்ற போலீசார் அல்லது எந்த கால பகுதியில் அவர் பயணித்தார் என்று ஏனைய இருவரும் இவருடைய உறவினர்கள், தொடர்ச்சியாக இவரோடு பயணிக்கக்கூடியவர்கள், அவர்கள் மூலம் ஒரு அடையாள அணிவகுப்பை நடத்தி இந்த குறித்த இளைஞனிடம் பணங்களை பெற்ற போலீசாரை உடனடியாக அடுத்த கட்டமாக கைது செய்ய வேண்டும். இந்த குற்றச்செயல்கள் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய போலீசார் மீது நடவடிக்கைகளையும் சமகாலத்தில் எடுக்க வேண்டும். துப்பாக்கி பிரயோகத்தினுடைய தன்மை ஆராயப்பட வேண்டும். இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது தொடர்பில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட விதம் சரி என்று போலீசார் தரப்பில் வாதம் வைத்தாலும் நிறுத்தாமல் சென்றால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுவோம் என்று, ஆனாலும் கூட அந்த துப்பாக்கி பிரயோகம் செய்தமையானது ஒரு முரண்நிலையாக இருக்கின்றது. துப்பாக்கி பிரயோகம் செல்ல செய்கின்ற போது அதற்குரிய வரையறையை மீறிவிட்டார்களா போலீசார் என்கிற சந்தேகம் இருக்கின்றது. இது போலீசார் தரப்பிலும் பொதுமக்கள் தரப்பிலும் இருக்கக்கூடிய ஆதங்கம்.
இவ்வாறான கருத்துக்கள் எப்போது நிறைவு பெறப்போகிறது, இதற்கான நிவாரணம் என்ன என்று இப்போது எல்லோரும் அல்லாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த குற்றச் செயல்கள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு அதிரடி நடவடிக்கை ஒன்று பதினைந்து தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கின்றது. தீவக பகுதிக்கு பொறுப்பாக ஒரு போலீஸ் பொறுப்பு அதிகாரி நியமிக்கப்படுகிறார், வினோத் என்கின்ற tamil இளைஞர். வினோத் நியமிக்கப்பட்டு பதினைஞ்சு தொடக்கம் பதினெட்டு நாட்கள் ஆகின்றன. பதிமூன்று குற்றச் செயல்கள் தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் மீது அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த வினோத்தினுடைய வருகை என்பது தீவக பகுதியில் பல குற்றச்செயல்களோடு ஈடுபடுபவர்களுக்கு கதி கலங்கி இருக்கின்றார்கள். குற்றச்செயல்களோடு தொடர்பான பலர் அங்கிருந்து வெளியிடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். பலர் இப்போது தலைமறைவாகக்கூடிய சூழ்நிலையும் எழுந்திருக்கின்றது. வினோத்தினுடைய நியமனம் என்பது தீவக பகுதி மக்களை பொறுத்தவரையில் ஒரு ஆறுதலாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் கூட குற்றச்செயல்களுக்கு தொடர்பானவர்கள் வெளியிடங்களிலிருந்து தீவக பகுதிக்குள் சென்று வருகிறார்கள். குறிப்பாக இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த குறித்த ஹெச்கியூ இருக்கக்கூடிய அஜித்குமார் என்பவர் அன்று நள்ளிரவு வேளையிலே குறித்த அல்லைப்பட்டி பகுதியிலே வளமையாக சோதனை நடவடிக்கை இல்லை, வளமையான சோதனை இல்லை. ஆனால் முன்னர் இருந்தவர்களுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் போலீஸ் மாற்றங்கள் செய்கிறார்கள் என்றால் குற்றச்செயல்களோடு தொடர்பானவருக்கு அந்த தகவல் சென்றுவிடும். ஒன்றில் அவர்கள் அன்றைய நாளை நிறுத்தி விடுவார்கள் குற்றச்செயலிலிருந்து, அல்லது குற்றச்செயல்கள் செய்பவர்கள் அன்று வராமல் அந்த இடத்தை நகர்ந்து விடுவார்கள். ஆனால் அந்த குறித்த போலீஸ் பொறுப்பு அதிகாரி அஜித்குமார் என்பவர் திடீரென்றுதான் அந்த சோதனையை ஏற்படுத்துகிறார் அல்லைப்பட்டி பகுதியில். அதனால் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் போலீஸ் தரப்பும் பொதுமக்கள் தரப்பும் கூறுகிறது. பொதுமக்கள் தரப்பை பொறுத்தவரையில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, இது ஒரு படுகொலை, இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது என்று கூறுகின்ற போது அவர்கள் தரப்பில் ஒரு முரணான தகவல் கூறுகின்றார்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு என்று சொன்னாலும் தீவகத்தில் வந்து வாழ்ந்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நாங்கள் இங்கு ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து வருகிறோம், எம்மால் ஒரு கட்டத்துக்கு மேல் வாழ முடியாமல் இருக்கிறது. நாங்கள் திருடர்களோடு போராட வேண்டிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோம். திருட்டுக்கள் அதிகரித்து விட்டன. போலீசார் கடமைகளை செய்கின்ற போது அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைக்காவிட்டால் இந்த திருட்டுக்களால் தீவகம் எதிர்காலத்தில் மக்களை வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் என்று அவர்கள் தரப்பில் அவர்கள் கோபமாக கடிந்து கொள்கிறார்கள். ஆஹ் நாங்கள் செய்தி சேகரிப்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய அந்த தீவக பகுதியின் முக்கியஸ்தர்கள் பலரை தொடர்பு கொள்கின்ற போது ஒரே குழப்பமாக இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர், சட்டம் ஒழுங்கு தொடர்பில் இருக்கக்கூடிய போலீஸ் பொறுப்பதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒரு கூ ஒரு உண்மையான ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தி இந்த விடயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பாதுகாப்பு கடமையில் இருக்கக்கூடிய போலீசாருக்கான துப்பாக்கி பிரிவு மேற்கொள்ளக்கூடிய வரையறையை போலீஸ் தரப்பு அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு உடனடியாக ஒரு நடைமுறையாக சுற்று நிறுவனமாக வெளியிட வேண்டும். இவ்வாறு குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள் அனைவரையும் துப்பாக்கி பிரயோகத்தால் படுகொலை செய்வதுதான் தீர்வு என்றால் அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. குடும்பத்தார் தரப்பில் கூறப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலும் போலீசாரும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும். என்ன விசாரணை என்று சொன்னால், பதினேழு வயது இளைஞன் கடந்த காலங்களிலும் பல கையூட்டல்களை வழங்கி இருக்கிறார் போலீசாருக்கு என்றது. இது உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். குறித்த இளைஞன் படுகொலை செய்யப்பட்ட போது இருவரும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பியது எவ்வாறு என்று பார்க்க வேண்டும். குறித்த இளைஞனை படுகொலை செய்யப்பட்ட போது முன்னால் இருந்து சென்ற துப்பாக்கியினுடைய எத்தனை தோட்டாக்கள் அவருடைய உடலில் பாய்ந்திருக்கிறது அல்லது முன்னால் இருந்து வந்த தோட்டாக்களினுடைய வீரியம்தான் இவரை படுகொலை செய்தார் என்பது தொடர்பிலும் போலீசார் உத்தியோகபூர்வ அறிக்கை வெளியிட வேண்டும். குற்றச்செயல்கள் நிறுத்தப்பட வேண்டும். குற்றத்தோடு தொடர்பானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். சட்டத்தை யாரும் கையில் எடுக்கக்கூடாது என்பது மட்டும்தான் எமது தாழ்மையான வேண்டுகோள். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரியும் இன்னும் தன் சார்ந்திருக்கக்கூடிய அறிக்கையை வெளியிடவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வாறு தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் பல கோணங்களிலே தீவக பகுதிக்குள் மாடேற்றுகின்ற பல ஹைஸ் வேன்கள் இப்போது இருக்கைகளை பொருத்த ஆரம்பித்து விட்டதாக பல அங்க இருக்கக்கூடிய வாகனம் திருத்தும் இடங்களில் இருக்கக்கூடிய சிலர் கூறுகிறார்கள். சில வாகனங்கள் இப்போது அங்கு இருக்கைகளை அங்கு இருக்கக்கூடிய இருக்கைகளை பூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இது பொதுமக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் குற்றச்செயல்கள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஒரு பாரதூரமான செயல். இவ்வாறான செயல்கள் இடம்பெறாமல் பொதுமக்களும் போலீசாரும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.